என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கத்தோடு இன்றைய கதை நேரத்திற்கு தங்களை வரவேற்கிறேன். அதாவது கதை சொல்கிறது அப்படிங்கிறது நம்முடைய பண்பாட்டில் வந்து காலங்காலமாக இருந்த ஒரு வழக்கம். கதைகள் மூலமாக சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் அந்த குழந்தைகளுடைய மனசில் ஆழமாக பதிந்து பிற்காலத்தில் அவர்கள் வந்து ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்லோட ஒரு டெசிஷன் மேக்கர்ஸாக வளர்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். It will help them to develop imagination, creativity, leadership skills and everything. நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு குழந்தைகளாக வளர்வதற்கு அது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அடித்தளத்தை அமைத்து கொடுக்கிறது என்பதுதான் கான்செப்ட். இதை வந்து ஒரு உதாரணமாக நம்ம பார்க்கலாம்னா நம்ம சத்ரபதி சிவாஜி எடுத்துக்கலாம். ஏன்னா சத்ரபதி சிவாஜியினுடைய அன்னையார் ஜிஜிபாய் வந்து ச சிவாஜி சின்ன குழந்தையாக இருந்தப்போ மடியில் உட்கார வச்சுக்கிட்டு நிறைய வீரம் செறிந்த கதைகளை சொல்லி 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 அவர் வளர்த்தாங்க. அதனுடைய தாக்கம்தான் பின்னாடி வந்து சத்ரபதி சிவாஜி ஒரு மிகப்பெரிய வீரனாக, சாதனையாளனாக சரித்திரத்தில் நீங்காடம் பெற்றிருக்கிறார் இல்லையா? இதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைய எனது பதிவாக ஒரு கிராமத்தில் இரு நண்பர்களுக்குள்ளார நடந்த ஒரு உரையாடல், அதைத்தான் நான் இன்றைக்கி வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு அழகான கிராமம், நல்ல வயல்வெளிகள் இருந்தது. அந்த ஊரில் வேலுன்னு ஒரு ஊர் பெரியவர். அவருக்கு நிறைய விவசாய நிலம், ஒரு பெரிய விவசாயி. அவருக்கு ஊர்லேயே நல்ல மதிப்பு உண்டு. எல்லாரிடம் தன்மையுடனும் கண்ணியத்துடனும் பழகக்கூடியவர். ரொம்ப இனிமையாக நடந்துப்பார் எல்லாத்துக்கிட்டேயும். அதனால் எல்லாருமே அவர்கிட்ட வந்து ஒரு நட்புணர்வோடவே இருப்பாங்க. அவர் சொல்லுகின்ற சொல்லுக்கு அந்த ஊரே கட்டுப்படுங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு மரியாதை அந்த ஊரில் உண்டு. அவருடைய நண்பர் சுந்தரம், அவரும் விவசாய குடும்பம் தான். ஆனால் வந்து ஆசிரியர் பணியில் செய்து ரிட்டையர் ஆனவர். அவருக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மரியாதை உண்டு. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஆசிரியர். அதாவது அவருடன் பயில்கின்ற மாணவர்கள்லாம் நல்ல ஒழுக்கம் மிக்கவர்களாகவும் நல்ல கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்று எதிர்காலத்தில் மிகச்சிறந்த விளங்கணுங்கிறதுக்காக மிக கடுமையாக ஈடுபாட்டோடு உழைத்த ஒரு ஆசிரியர். அதனால் ஊரில் வந்து மக்கள் எல்லாத்துக்குமே அவர் மேலே வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. அவர் ஊர் பெரியவர் வேலுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்களோ அதுக்கு சற்றும் குறையாத மரியாதை இதே ஆசிரியருக்கும் கொடுத்தாங்க. ஆனால் மாணவர்களுக்கு மட்டும் இந்த ஆசிரியர்லேயே ஒரு பயம் கலந்த மரியாதை தான் இருக்கும். ஏன்னா அவர் ரொம்ப கரார் பெருவழி, ரொம்ப கண்டிப்பானவர். டிசிப்ளின் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அதனால் வந்து அவரை பார்த்தாலே ஒரு பயந்த பயங்கலந்த மரியாதையோடு தான் மாணவர்கள் பார்ப்பாங்க.
இந்த வேலுவும் இந்த சுந்தரம் இரண்டும் பள்ளி காலத்துலேருந்து நண்பர்கள். இவர்கள் டெய்லி வந்து வாக்கிங் போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பழைய பழைய நினைவுகளை வந்து பகிர்ந்துக்குவாங்க. இந்த சுந்தரத்தினுடைய குடும்பம் பார்த்திங்கனாக்க, அவர் அவர் மனைவி, அவருடைய மகன், மகள், அவருடைய பேர குழந்தைகள்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இவர் வந்து ஃபுல் டைமாக வந்து இவருடைய இப்போ என்கேஜ்மெண்ட்டு என்னென்னா அந்த குழந்தைகளை வந்து மேனேஜ் பண்ணுறது தான். அது அவருக்கு ஒரு பிக்கஸ்ட்டு டாஸ்க்காக போயிடுச்சு. ஏனால் அவரால் அந்த குழந்தைகளை வந்து இவர் நினைக்கிற மாதிரி நெறிப்படுத்த முடியவில்லை. இவருக்கு எடுக்கிற எல்லா எஃபர்ட்டும் இவருடைய கண்டிப்போ கராரோ அந்த குழந்தைங்ககிட்ட ஒன்றுமே வேலைக்காகலை. இவர் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டார், அந்த குழந்தைகள் கேட்பதாகவே இல்லை. ஒரு சிம்பிள், அந்த அம்மா வந்து அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஓட்டுறதுக்கே பிரம்ம பிரயத்தனப்படுவாங்கன்னு பாருங்களேன். இது இவருக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமாகவே இருந்தது. இந்த மாதிரி வேலுவும் இவரும் ஒரு நாள் வாக்கிங் போயிட்டுருக்கிறப்போ அவர் வந்து பக்கத்தில் ஒரு குன்று இருக்கும். அந்த குன்று மேலே ஏறி இறங்குவாங்க. போகிறப்போ வர்றப்போ அந்த பள்ளி காலத்தினுடைய அந்த மலர் நினைவுகளை பேசி மகிழ்வாக இருக்கிறது வழக்கம். அந்த மாதிரி சொல்லிட்டு போய் இவர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அப்பா வேலு, இந்த குழந்தைங்களை வந்து மேனேஜ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான இது. நானும் எவ்வளவோ பண்ணி பார்க்குறேன், என்னென்னமோலாம் எஃபர்ட் எடுக்கிறேன், ஆனால் அந்த குழந்தைங்க நான் சொன்ன பேச்சே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிற அறிவுரையாக நான் எவ்வளோ கண்டித்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அந்த குழந்தைங்கிட்ட. இந்த காலத்து குழந்தைங்களாம் நம்ம மாதிரிலாம் இல்லைப்பா, நம்மளாம் அந்த காலத்தில் அப்படியா இருந்தோம். நம்ம தாத்தா பாட்டி சொன்னால் நம்ம ஒரு வார்த்தை தாண்டி மாறி பேசியிருப்போமா? அது இந்த காலத்து குழந்தைங்களாம் இப்படி இருக்காங்களே அப்படின்னு ஒரே புலம்பல். இப்போ வேலு சொன்னார், சுந்தரம், நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்முடைய காலங்கள் வேறு, இன்றைய காலங்கள் வேறு. இன்றைய குழந்தைகளுக்கு கூடிய எக்ஸ்போசர் வேறு, அவருடைய அபிலாசைகள் வேறு, அவருடைய எண்ணங்கள் வந்து எப்படின்னாக்க நம்ம அட்வைஸ் பண்ணாலும் ஏற்றுக்கூடிய மனநிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய கண்டிப்பாகவும் கராராகவும் நம்ம எதையும் அவர் மேலே திணிக்க முடியாது. நீ எதையாவது அவங்ககிட்ட சாதிக்கணும்னு நினச்சின்னா அவருடைய போக்கில் போய் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி உன் வழி கொண்டுட்டு வரணுமே ஒழிய அவர்கள் செய்கின்ற செயல் இதை செய்யாத அதை செய்யாதேன்னு டிக்டேட் பண்ணி எந்த காரியத்தையுமே சாதிக்க முடியாது. இது உனக்கும் அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை வந்து ஜெனரேஷன் கேப் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ போப்பா, ஆனால் கண்டிப்பாக வளராத கண்டிப்பாக வளராத குழந்தைங்க எப்படி நாளைக்கு நல்ல குழந்தைங்களாக வளரும் அப்படின்னு இவர் ஒரே புலம்பலோட வீடு வந்து சேர்ந்தாங்க. அடுத்த நாள் ரெண்டு பேரும் மறுபடியும் வாக்கிங் போயிட்டுருப்போம். அந்த குன்றின் மேலே ஏற போகிறப்போ அங்கே ஒருத்தர் வந்து கடப்பாரை வச்சுக்கிட்டு மண்ணெல்லாம் நோண்டிக்கிட்டு இருந்தார். இவர் வேலு கேட்டார், என்னப்பா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னாரு. இல்லைங்கய்யா, நீங்கள் நேற்று வேப்பங்கன்று நட சொன்னீங்களா, ஒரு பத்து இருபது கன்று கொண்டு வந்திருக்கீங்கய்யா, அதனால் குழி பறித்து அதெல்லாம் நட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மேலே நடக்க போனவர் திடீர்னு ஒரு எண்ணத்தில், எப்பா அந்த கடப்பாரை எங்கே கொண்டா அப்படின்னாரு. கொண்டு வந்து கொடுத்தான். அவர் வந்து, சுந்தரம், இந்த கடப்பாரையை பிடிச்சி எனக்கு ஒரு சின்ன வேலை பண்ணுமே. என்ன அப்படின்னாரு. அந்த பாறையில் இந்த கடப்பாரையை வச்சு கொஞ்சம் உடைக்கணும்.
கொஞ்சம் நீ செய்ய அப்படின்னார். என்ன வித்தியாசமாக ஒரு வேலையை கொடுக்குற, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு போய் அந்த கடப்பாறையை வச்சுட்டு பாறையை உடச்சி பார்த்தாரு. ஒன்றும் வேலைக்காகலை. டன் டன்னு சத்தம் மட்டும்தான் வந்துச்சு. கடப்பாறை தான் எகிரி எகிரி வந்துச்சே ஒழிய பாறை அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. வேலு சொன்னார், பாரு நீ பாறை மேலே அடிக்காத, கீழே பாரு அந்த மரம் இருக்குது பாரு, மரத்தோட வேரெல்லாம் ஓரமாக வந்துருக்குது பாரு அந்த பாறைக்கிட்ட, அந்த இடத்துல அடிச்சு பாரு அப்படின்னாரு. அந்த கேப்பில் அடித்து பார்த்தாரு. அப்போவும் ஒன்றும் வேலைக்காகல. எவ்வளோ நேரம் பாடுபட்டார், ஒன்றும் முடியல. கடைசியில் அப்பா இதனால் என்னால் பண்ண முடியலப்பா, ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு கடப்பாறையை திருப்பி கொடுத்துட்டார். சரிப்பா நீங்கள் போய் நீ வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடப்பாறையை அவன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு, சுந்தரம் இது தான் நான் சொல்ல வந்தது அப்படின்னார். என்ன அப்படின்னார். இல்லை, நீ குழந்தைங்கிட்ட வந்து நான் கண்டிப்பாக இருக்கேன், கராராக இருக்கிறேன், நான் என்ன சொல்கிற அட்வைஸ்லாம் கேட்க மாட்டேங்கிறா, திருத்த முடியலன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நீ பாறையில் வந்து கடப்பாறையில் அடித்த மாதிரி தான். அதனால் அப்படின்னார். உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, ஆனால் அங்கே பாரு, அங்கே இருக்கிற மரம் செடியெல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருக்கே, அது ஏன்னா அந்த பாறை அளவுக்கு ஸ்ட்ராங்கான வேராக அதுக்கு இருக்குது. ஆனால் அந்த வேருக்கு வேர் உள்ளே நுழையிறதுக்கு எப்படி அந்த பாறை இடம் கொடுத்துச்சு? இதுதான் வாழ்க்கை. ஒரு காரியத்தை வந்து நம்ம செய்யணும்னு நினச்சா நம்முடைய அப்ரோச் வந்து சாஃப்டாக இருக்கணும், ஸ்மூத் அப்ரோச். அப்போ தான் நம்மளால் வந்து நம்ம நினச்ச மாதிரி மற்றவங்களை நம்முடைய வழிக்கு நம்முடைய எண்ணங்களை கொண்டுட்டு வர முடியும். அதுவும் இல்லாமல் ஃபோர்ஸிபிளாக நம்ம எதை செஞ்சாலும் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து விளைவு வந்து எதிர்மறையாகத்தான் இருக்கும். ஓஹோ, நான் வாத்தியார், நீ எனக்கு ஔவையார் பாட்டை பாடம் நடத்துகிற அப்படின்னாரு சுந்தரம். ஔவையார் பாட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீ நேற்று புலம்புனியா, சரி இந்த பாறையை பார்த்தோன்னே கடப்பாறையை பார்த்தோன்னே எனக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு, அவ்வளோதான் அதை சொன்னேன், அது உனக்கு இப்படி புரிகிற மாதிரி சொல்லாமேன்னு சொன்னேன். சரி என்ன ஔவையார் பாட்டுன்னு சொன்னேன், அந்த பாட்டை சொல்லு அப்படின்னார். சுந்தரம் சொன்னார், வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடும்னு சொன்னார். ஆமாம், அதுக்கு என்ன பொருள், என்ன விளக்கமும் சொல்லிடு அப்படின்னாரு வேலு. ஒன்றும் இல்லைப்பா, இனிமையான சொற்களை வந்து கடுமையான சொற்களால் வெல்ல முடியாது. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேளத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது. நம்ம ஈட்டியை வந்து நல்லா குறிப்பாத்து யானை மேலே எரிஞ்சோம்னா யானையோட உடம்புக்குள்ளார ஊடுருவி போயிடும் வேல். அதே வேலை வந்து பஞ்சு பொதி மேலே வீசினோம்னா பஞ்சு பொதிக்குள்ளார போகாது, வேல் வந்து பவுன்ஸ் ஆகி பின்னாடி தான் வரும். வெட்டனவை மெத்தனவை வெல்லாவும் வேழத்தில் பட்டுருவும் போல் பஞ்சில் பாயாது, நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடும். நீண்ட இரும்பாலான கடப்பாறைக்கு அசைஞ்சு கொடுக்காத அந்த பாறை, விரிசல் விடாத அந்த பாறை, பசுமையான அந்த மரத்தினுடைய அந்த மென்மையான வேருக்கு இடம் கொடுக்கும். இது ஔவையார் பாட்டு, இதைத்தான் நீ இப்போ சொன்ன அப்படின்னு சொன்னார்.
இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சுந்தரம் பாடத்தை படித்திருந்தார், பொருள் அறிந்திருந்தார். வேலு வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தியிருக்கிறார். எனவே நண்பர்களே, நாம் எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளும் பொழுது நம்முடைய அப்ரோச் எப்படி இருக்கணும்? ஸ்மூத்தாக, சாஃப்டாக, அடுத்தவங்களுடைய போக்கு தெரிஞ்சு நம்ம செய்தால் மட்டுமே வெற்றியாளர்களாக விளங்க முடியும். எனவே இதனை கருத்தில் கொண்டு நீங்களும் வெற்றியாளர்களாக விளங்க வேண்டும் என்று கூறி இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி.